Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க தமிழ் செல்வியோட மொய் விருந்து ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. சாவித்திரியோட கடா விருந்து ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ் செல்விய பார்த்தா மொய் விருந்துல ரொம்ப பரபரப்பா அங்கேயும் இங்கேயுமா பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேத்து ஊத்திக்கிட்டு இருக்கு. இங்க தமிழ் செல்வி ஓடி ஆடி வேலை பார்க்கறத பார்த்துட்டு அப்பத்தாவும் மோகனாவும் பேசிக்கிறாங்க. வயித்துல புள்ளைய வச்சுட்டு இப்படி குனிஞ்சி நிமிந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காளே, பார்த்து சூதனமா இருக்க வேணாம், இவளை என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா மோகனா கிட்ட சொல்லவும், விடுங்க அத்தை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா சேதுவும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. தமிழ் செல்வி வேலை பார்க்கறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. எங்க எப்படி இருக்க வேண்டியவ, மகாராணி மாதிரி இருக்க வேண்டியவ இப்படி எச்சி இலை எடுத்துக்கிட்டு இருக்கா, எல்லாம் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் வந்துட்டு, பாருமா ராஜாங்கம் வீட்டு சின்ன மருமக எச்சி இலை பிறகிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், அவளை இப்படியே விட்டுறக்கூடாதுடி, மொத்தமா அவ எச்சி இலை பிறக்கிற மாதிரி அவளை படிக்க விடாம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி வந்துட்டு தாமரை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா தமிழ் செல்வி பரிமாறிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மயங்கி விழுகவும் சேது பார்த்தா பதட்டத்தோட வேகமா ஓடி வராரு. ஏய் தமிழு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேது ஓடி வராரு. இத பார்த்துட்டு மோகனாவும் அப்பத்தாவும் ஆச்சரியப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா சேது ஓடி வரத பார்த்துட்டு தாமரைக்கும் சாவித்திரிக்கும் பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. என்னம்மா மாமா எதுக்கு ஓடி போறாரு, அவ மயங்கி விழுந்தா இவர் எதுக்கு ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், அவன் மனசுல இன்னும் தமிழ்செல்வி மேல அக்கறை இருக்குடி, அதனாலதான் இப்படி வேகமா ஓடுறான், அந்த அக்கறை எல்லாத்தையுமே விவாகரத்து மூலமா வெட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க சேது வேகமா ஓடி வந்து தமிழை தூக்குறாரு. தமிழை தூக்கிட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சு முகத்துல தண்ணி எல்லாம் தெளிக்கவும் தமிழ் முழிச்சு பார்த்துட்டு, தள்ளுங்க, நீங்க எதுக்கு என்னைய தூக்குனீங்க, தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்க வசந்தி வந்துட்டு, அடியே நீ பாட்டுக்க பொசுக்குன்னு பரிமாறும் போது மயங்கி விழுந்துட்ட, மாப்பிள்ளதான் வேகமா ஓடியாந்து தூக்குனாரு, அதுக்கு எதுக்கடி இப்படி சிடு சிடுன்னு எரிஞ்சு விழுகிற அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், எனக்கு என்ன நடந்தா இவருக்கு என்ன, என்னை எதுக்கு இவரு தூக்கணும், நான் மயங்கி விழுந்தா நீ இருக்கல, நீ வந்து என்னைய தூக்க வேண்டியது தானே, அதை விட்டு போட்டு இவர் எதுக்கு என்னைய தூக்கணும், தள்ளுங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வேகமா எந்திரிக்கவும் இங்க சேது வந்துட்டு எதுவும் சொல்லாம தமிழ் செல்வியவையே பார்த்துக்கிட்டு நிக்காரு. இங்க மோகனா வந்துட்டு சேது நிக்கிறத பார்த்துட்டு, அத்தை சேது மனசுல இன்னும் தமிழ் தான் இருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், அது எப்படிடி இல்லாம இருப்பா, அவன் விருப்பப்பட்டு தானே தமிழ் செல்விய கல்யாணம் பண்ணிக்கிட்டான். என்ன தமிழ் சொன்ன ஒரு பொய் தான் சேது மனசுல இன்னும் பெரிய காயமா இருந்துகிட்டு இருக்கு. அந்த பொய்யுமே போக போக சரியாயிரும். இப்பதான் அவ உண்மையிலேயே உண்டாயிருக்காளே, அவ வயித்துல குழந்தை வளர வளர சேதுவோட மனசும் கொஞ்சம் கொஞ்சமா மாறும். அந்த குழந்தையோட முகத்தை மட்டும் சேது பார்த்துட்டான்னா போதும், மொத்தமா அவன் மனசு மாறி தமிழ் செல்வியை ஏத்துக்கிடுவான். யார் வந்து என்னதான் விவாகரத்துக்கு ஏற்பாடு பண்ணாலும் அது எதுவுமே நடக்காது. அந்த குழந்தை வந்து சேதுவோட மனசை மொத்தமா மாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், சரிங்க அத்தை, தமிழ் செல்விக்கு தேவையான பணத்தை போய் நான் கொடுத்துட்டு வந்துடவா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், இங்க பாருடி ராஜாங்கம் இங்க இருக்கான், அதனால நீ ஆறுமுகத்துக்கிட்ட பணத்தை கொடுத்து விடு, ஆறுமுகம் வந்துட்டு அங்க போனா ராஜாங்கம் எதுவும் பெருசா சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், உடனே மோகனா வந்துட்டு ஆறுமுகத்தை கூப்பிட்டு ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுக்கறாங்க. பணத்தை பார்த்ததும் ஆறுமுகம் வந்துட்டு எதுக்குமா இம்புட்டு பணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் கேட்கவும், ஆறுமுகம் நீ வந்து தமிழ்ச்செல்வியோட மொய் விருந்துல போய் கலந்துகிட்டு இந்த பணத்தை தமிழ் செல்வி கிட்ட கொடுத்துரு, இந்த பணம் நீ செஞ்ச மொய்யாவே இருக்கட்டும், ஒருவேளை தமிழ்ச்செல்வி உன்னை நம்பலன்னா நான் தான் உன்கிட்ட கொடுத்து விட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் பார்த்தா தமிழ்ச்செல்வியோட மொய் விருந்துல போய் கலந்துகிட்டு அந்த ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை வசந்தி கையில கொடுக்கிறாரு. என்ன தம்பி இம்புட்டு பணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்கவும், அது வந்துமா மோகனா அம்மா தான் உங்ககிட்ட இந்த பணத்தை கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லவும், உடனே வசந்தி வந்துட்டு மோகனாவை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்லவும், இங்க மோகனா வந்துட்டு பரவாயில்ல தமிழ் செல்வி படிப்புக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.